குறும்பர் இன மக்கள் அதிகம் வசிக்கும் அப்பநாயக்கன்பட்டி ஊராட்சியில் பிரச்சாரம் மேற்கொண்ட பாஜக வேட்பாளர் அண்ணாமலை, நான் உங்கள் சகோதரன், மோடியை பிரதமராக்க வாக்களியுங்கள் என கன்னட மொழியில் பேசி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
ಪ್ರೀತಿಯ ಮಿತ್ರರೇ, ಸಹೋದರ ಸಹೋದರಿಯರು, ನಿಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಮಸ್ಕಾರ ತಿಳಿಸ್ತೇನೆ. ನಿಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಾನು ಬೇಡಿಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಏಪ್ರಿಲ್ 19ನೇ ತಾರೀಕು ನಮ್ಮ ಎಲೆಕ್ಷನ್ ಆಗ್ತಾ ಇದೆ. ಅದನ್ನೆಲ್ಲ ನೀವೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಿಮ್ಮ வீட்டு பிள்ளை, ನಿಮ್ಮ ಸಹೋದರ ಅಣ್ಣಾಮಲೈಗೆ ನೀವು ಪ್ರೀತಿಯಲ್ಲಿ ತಾಮರೆಗೆ ನೀವು ಮತ ಕೊಡಬೇಕು, ಗೆಲ್ಲಿಸ್ಕೊಡ್ಬೇಕು. ನಿಮ್ಮೆಲ್ಲರಲ್ಲಿ ಕೂಡ ವಿನಂತಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ.
வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலை 6 மணியுடன் முடிவடையும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சியினரும் பம்பரமாய் சுற்றி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் kovai பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து புறநகர் பகுதிகளான பல்லடம் மற்றும் சூலூர் சட்டமன்ற தொகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதன்படி சூலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாப்பம்பட்டி மற்றும் அப்பநாயக்கன்பட்டியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அண்ணாமலை, எத்தனையோ தேர்தல் நடந்திருந்தாலும் கூட இந்த தேர்தல் பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல், பிரதமர் நாற்காலிக்கு தகுதியான ஒரே நபர் நரேந்திர மோடிதான் என்று பேசினார். விவசாயிகளுக்கு காப்பீட்டு அட்டை இருப்பதைப் போல ஆடு மேய்ப்பவர்களுக்கும் காப்பீட்டு அட்டை வேண்டும், கால்நடைகளுக்காக மருத்துவமனை வேண்டும் என்று அப்பநாயக்கன்பட்டி குறும்பர் இனத்தைச் சேர்ந்த மக்கள் தன்னிடம் கோரிக்கை வைத்ததாக தெரிவித்தவர், ஆடு மேய்ப்பவர்களின் கோரிக்கையை ஆடு மேய்ப்பவரை தவிர யார் செய்ய முடியும், எனவே அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று தெரிவித்தார். அதேபோல பாப்பம்பட்டி பகுதியில் இருக்கும் குடிநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என்று உறுதியளித்தார்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்றத்திற்கு யார் தலைவராக வரப்போகின்றார்கள்? நாடாளுமன்றம். அந்த தேர்தலுக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிரதமராக யார் வர வேண்டும், எப்படிப்பட்ட மனிதர் வர வேண்டும், எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். அப்பநாயக்கன்பட்டியில நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோரும் வீதியில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு அரசியல் மாற்றத்தை பார்க்கணும். அதே நேரத்துல இந்தியாவுடைய பிரதமராக வருவதற்கு தகுதி இருக்கக்கூடிய நபர் யார்? எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. ஆனா எல்லா இடத்திலும் பேசினாலும் கூட எல்லோருக்கும் தெரியும், இந்தியாவுடைய பிரதமராக வருவதற்கு தகுதி இருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். ஏனென்றால் அந்த இருக்கைக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது, அந்த இருக்கைக்கு ஒரு பலம் இருக்கிறது, அந்த இருக்கையை வைத்து பல நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும். ஆனா இத்தனை பிரதமர்கள் நம்முடைய நாட்டில் இருந்தாலும் கூட நரேந்திர மோடி அவருக்கு ஒரு தனித்தன்மை இருக்கிறது. நம்முடைய ஆட்சியில் அந்த 10 ஆண்டு காலத்தில் நீங்க பாருங்க, எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு வளர்ச்சியை பார்த்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட இன்னைக்கும் நம்முடைய நாடு 8% வளர்ந்து கொண்டிருக்கிறது. 2014 உலகத்தில் 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம். இன்று 5வது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். 6 படிக்கட்டுகள் ஏறி இருக்கின்றோம். இன்னும் 3 ஆண்டுகள்ல 3வது பெரிய பொருளாதார நாடாக மாற இருக்கின்றோம். ஒரு தனிநபருடைய சராசரி வருமானத்தை இரட்டிப்பு செய்திருக்கின்றோம். 1,96,000 ரூபாய் தனிநபருடைய சராசரி வருமானம். விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், தாய்மார்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், எல்லோரையும் மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்திருக்குதுங்க. அதுவும் குறிப்பாக விவசாயத்தை பொறுத்தவரை முதன் முதலாக ஒரு அரசு, மத்திய அரசு தானாக முன்வந்து விவசாயிகளுக்கு 6,000 ரூபாய் வருடம் வருடம் தமிழ்நாட்டில் மட்டும் 45 லட்சம் விவசாயிகளுக்கு வங்கி கணக்கு, இதுவரைக்கும் 30,000 ரூபாய் வங்கி கணக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிற இந்த திட்டத்தில் மட்டுமே.
யூரியா பார்த்துக்கங்க, எந்த தங்கு தடையும் இல்லாம வந்துட்டு இருக்குது. மண்வள அடையாள அட்டையிலிருந்து பயிர் காப்பீடு திட்டத்திலிருந்து விவசாயிகளுக்காக இவ்வளவு திட்டத்தை இன்னைக்கு பாத்தீங்கன்னா ட்ரோன் திட்டத்தை பிரதமர் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக நாம் இந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடிப்பதற்கு ட்ரோன் வர ஆரம்பித்திருக்கிறது ஒரு ஒரு கிராமத்திற்கும். இதெல்லாம் கூட நம்முடைய பிரதமர் அவர்கள் விவசாயிகளுக்காக வைத்திருக்கக்கூடிய மாபெரும் கனவை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏழை தாய்மார்களை பொறுத்தவரை முதன் முதலாக யாரு கான்கிரீட் வீடு இல்லையோ இந்தியாவிலே கடந்த 10 ஆண்டுகள்ல 4 கோடி பேர்த்துக்கு கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த 5 ஆண்டுகள்ல இன்னும் 3 கோடி பேருக்கு கான்கிரீட் வீடு, மோடி வீடு கட்டி கொடுக்கப்படும். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை பாருங்க, 174 ரூபாய் சம்பளம் இருந்துச்சுங்க 2014. போன வாரம் வரைக்கும் 284 ரூபாய் சம்பளம். போன வாரம் மோடி ஐயா மறுபடியும் ஏற்றி 319 ரூபாய். இன்னைக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய ஒரு நாள் சம்பளம் என்பது 319 ரூபாய். எந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தாலும் கூட மோடி அவர்கள் மக்களுக்காக வேலை செய்திருக்கின்றார், மக்களை உயர்த்தி இருக்கின்றார், இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்திருக்கின்றார். இப்ப மோடி அவர்கள் பிரதமராக வேண்டாம்னு ஒரு கும்பல் சொல்றாங்க. அந்த கும்பல்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்கிறேன், மோடி அவர்கள் வேண்டாம் என்று சொன்னால் இன்னொரு தலைவன் பேரை நீங்க சொல்லுங்க. மம்தா பானர்ஜி சரியா இருப்பாங்களா? இல்ல அகிலேஷ் யாதவ் சரியா இருப்பாங்களா? இல்ல ஃபரூக் அப்துல்லா சரியா இருப்பாங்களா? இல்ல உத்தவ் தாக்கரே சரியா இருப்பாங்களா? இல்ல ராகுல் காந்தி அவங்க சரியா இருப்பாங்களா? இல்ல ஸ்டாலின் அவங்க சரியா இருப்பாங்களா? நீங்க ஒரு தலைவர் பேரை சொல்லுங்க. கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சாரமே நாளைக்கு முடிய போகுது. இன்னும் பிரதம மந்திரி வேட்பாளர் யார் என்று தெரியாமல் இந்தி கூட்டணி பிரச்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்கின்றார். இல்ல முதலமைச்சர் சொல்றார் மு க ஸ்டாலின் ஐயா, இந்தியாவை காக்க போறேன் என் கூட வாங்க அப்படிங்கிறார். சொன்னார்களா இல்லைங்களா? இந்தியாவை காக்கலாம் எல்லாம் வாங்க. ஐயா, கோபாலபுரத்து குடும்பத்திடமிருந்து தமிழகத்தை காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வீதியில் நாம நின்றுக்கிறோம். இதுல அவர் இந்தியாவை காக்கிறேன்னு கிளம்பியிருக்கார். இது நல்லா சொல்லுவாங்க ஐயா, கூரை மேல ஏறி நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க இல்லைங்களாங்கம்மா, கூரை மேல ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் கூரை மேல ஏறி வைகுண்டத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டான். அதுபோல் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்துல நிற்பது வெறும் 21 சீட், 21 இடத்துல திமுக நிற்கிறது. ஆனா ஆசையை பாருங்க, 543 இடத்துல யார் வருவார்கள் என்று தீர்மானிக்கின்றோம் என்று நினைக்கின்றார்கள். ஆசை யாரை விட்டதில்லை. அன்பு சகோதர சகோதரிகள், ஒரு விஷயத்திலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். மோடி அவர்களுக்கு நிகர் மோடி மட்டும்தான், வேற யாரும் இல்லைங்க. இன்னைக்கு காலையில ஐயம்பாளையத்துல நம்முடைய பத்திரிகை நண்பர்களை இன்னைக்கு ஒரு காட்டி ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அண்ணே, அன்னைக்கு காலையில மறுபடியும் ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நாட்டுக்கு பதில் சொல்லிட்டு போங்கண்ணே. நான் முதல்ல இருந்து என்ன சொல்லுவேன்னா, ஏதோ ரெண்டு நாடு சண்டை போடுறாங்க, நமக்கு அதுக்கு என்னையா சம்பந்தம், என்ன எது கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்னை மன்னிச்சுங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருப்பேன். ஆனா இன்னைக்கு உலகம் அப்படி இல்லைங்க. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு காலையில இந்திய மணிப்படி 6 மணிக்கு ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார். எந்த நேரமும் கூட இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்தலாம். அப்படி இருக்கும் பொழுது மூன்றாம் உலக போருக்கான சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது உலகத்தில். எங்கே எந்த பிரச்சனை என்றாலும் கூட தாக்கம் நம் நாட்டின் மீது இருக்கும் என்பது நமக்கு தெரியும். உலகம் முழுவதும் இந்தியர்கள் வேலை பார்க்கிறாங்க. இந்தியாவுடைய பொருளாதாரம் என்பது உலகம் முழுவதும் பின்னி பிணைந்திருக்கிறது. அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, 2014 மோடி இந்தியாவிற்கு தேவைப்பட்டார், 2024 மோடி உலகத்திற்கு தேவைப்படுகின்றார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு உலக தலைவனை இந்தியாவிலிருந்து நாம் அனுப்பி வைக்கப் போகின்றோம். உலக பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இந்தியா இருக்க போகிறது. நம்முடைய வளர்ச்சியும் கூட வரலாற்று சிறப்புமிக்க வளர்ச்சியாக இருக்க போகிறது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைய கோரிக்கை கொடுத்திருக்கிறீங்கல்ல.
குறிப்பாக பஞ்சாலைகளுக்கு இருக்கக்கூடிய சிக்கல், நான் உங்களிடம் ஒரே ஒரு ஆண்டு மட்டும் கேட்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த பஞ்சாலைகள் நூல் பிரச்சனை எல்லாத்தையும் கூட சரி பண்ணி கொடுக்கின்றோம். காரணம், 10 ஆண்டு காலமாக மோடி ஆட்சி இருந்தும் கூட நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேர் அதிமுக ஒரு முறை இருந்தாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு முறை இருந்தாங்க. இருவரும் கூட மௌன விரதத்தை காத்துவிட்டு வெளியே வந்தார்கள். வாயை திறந்து எந்த பிரச்சனையும் பேசி போராடி அதற்கு தீர்வு கிடைக்கவில்லை. இதை நாங்கள் செய்து காட்டுகின்றோம் என்று சகோதரர்களே, மிக முக்கியமாக 3 விஷயத்தை சொல்லியிருக்கின்றோம். சோமனூரிலே மத்திய அரசு ஜவுளி பூங்கா அமைக்கும். இந்த நூல் விலையை கட்டுப்படுத்துவதற்காக நூல் வங்கி அமைக்கப் போகின்றோம். மத்திய அரசினுடைய மறுபடியும் அந்த பவர் டெக்ஸ் மின் திட்டத்தை கொண்டு வந்து யாரெல்லாம் கைத்தறி நெசவில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சோலார் சூரிய சக்தி அதனுடைய தகடுகளை கொண்டு வந்து பொருத்துகின்றோம். சோலார் பேனல், அதுல 75% மானியத்தோடு இதன் மூலமாக நிச்சயமாக சீரமைக்க முடியும். இதற்காக ஒரு வருட காலம் உங்களிடம் கேட்டிருக்கின்றேன். நொய்யல் நதி உங்களுக்கு தெரியும். நொய்யல் நதியில வெள்ளப்பெருக்கு செல்லும் பொழுது அதை கொண்டு வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய குட்டை ஏரி குளம் எல்லாம் அந்த காலத்துல அப்படித்தாங்க அம்மா நம்புச்சு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, பஞ்சம் எங்கேயுமே இல்லை. ஆனா எப்ப நொய்யல் தாயை இந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் சேர்ந்து நாசமாக்கினாங்களோ, எப்பொழுது நொய்யல் தாயை குப்பை மேடாக மாற்ற ஆரம்பித்தார்களோ, அப்பிருந்து ஊருக்கு வர வேண்டிய தண்ணி வராமல் இருக்குது. 3 மாதத்திற்கு முன்பு மோடி ஐயாட்ட பேசி மத்திய அரசிடமிருந்து 970 கோடி ரூபாய் நொய்யலை கொண்டு வந்திருக்கின்றோம், நொய்யலை சுத்தப்படுத்துவதற்காக. அதனால் நொய்யலை சுத்தப்படுத்தி வெள்ளப்பெருக்கு காலத்துல இல்ல சாதாரண காலத்துல கூட வரக்கூடிய அதிகப்படியான உபரி நீரை கொண்டு வந்து உங்கள் ஊருடைய ஏரி குளங்குட்டையை நப்பி நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கான எல்லா முயற்சிகள் வைக்கின்றோம். இந்த பகுதியில் விவசாயம், கால்நடை, ஆடு, கோழி, செம்மறி ஆடு வளர்ப்பு பிரதான தொழிலா இருக்கு. ஒரு கால்நடை மருத்துவமனை இங்கே வர வேண்டும் என்று கேட்கின்றீர்கள். நிச்சயமாக உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி கொச்சின் பைபாஸ் சாலை பல்லடத்திலிருந்து செட்டிபாளையம் பழைய சாலை கிடப்பில் இருக்கு, சீரமைத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள். அதையும் பண்ணி கொடுக்கின்றோம். 1908ஆம் ஆண்டு அப்பநாயக்கன்பட்டியை சார்ந்த நாயுடு சமுதாயத்தினர் கோவையிலே அரசு மருத்துவமனை அமைப்பதற்கு 19 ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கியிருக்கிறார். பாருங்க, 1908 அப்படிப்பட்ட சிறப்பான மனிதர்கள் வாழக்கூடிய அப்பநாயக்கன்பட்டியில் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஒன்றிய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் சம்பத்தன் இருக்கிறாங்க, சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் தாமோதரன் இருக்கிறாங்க. நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மிகச் சிறப்பாக நமக்கு வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய ஒன்றிய செயலாளர் ரவிக்குமார் அவங்க இருக்கிறாங்க. அவர்களோடு எல்லா நம்முடைய முக்கிய தலைவர்கள் வித்யா பிரகாஷ் அவர்கள் மாநில செயலர் ஐடிவிக்கு இருக்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரசுடைய கிளை தலைவர் தேவதாஸ் இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியுடைய கிளை தலைவர்கள் துரைசாமி அவர்கள், பார்த்தசாரதி அவர்கள், செந்தில்குமார் அவர்கள், ராஜகோபால் அவர்கள், சந்திரசேகர் அவங்க இருக்கிறாங்க. என்னோடு இந்த பகுதியை சார்ந்த அண்ணன் மோகன் மந்திராச்சலம் அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர் இருக்கிறாங்க. சொல்லேரவன் செல்லத்து தையா வண்டியில் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் வணக்கம் தெரிவித்து வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், இதெல்லாம் நடக்கணும். நாங்க உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை இங்க ஜெயிக்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளை, இதெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை ஜெயிக்கணும் இல்லைங்களாங்கம்மா? வரும்போது மோகன் மந்திராச்சலம் கேட்டேன்னா எப்படி இருக்கு களம்னா, களம் ரொம்ப அருமையா இருக்கு, தாய்மார்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, மோடி ஐயா வரணும், எங்க வீட்டு பிள்ளை அண்ணாமலை வரணும்னு. இந்த திமுக காரன் வழக்கம் போல 2 நாள்ல வந்து கரண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு 500 ரூபாய் 1000 ரூபாய் பணம் கொடுப்பாங்க. ஆனா இந்த முறை தாய்மார்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட அண்ணாமலையின் பக்கம் தாய்மார்களும் எல்லோரும் நிற்பார்கள். காரணம் அவர்களுக்கு தெரியும், அவருடைய குழந்தைகளுக்காக நான் இங்கே போராடி கொண்டிருக்கின்றேன். நம்முடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் ஏழையாக இருக்கக்கூடாது, குழந்தைகள் நல்ல ஒரு நாட்டிலே வாழ வேண்டும் என்றால் உங்கள் குழந்தைகளுக்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த முறை உங்களுடைய வாக்கெல்லாம் தாமரைக்கு வரும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.